நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது நீங்கள் பார்க்கும் அனைவரையும் வசியம் செய்யக்கூடிய வசிய காப்பு செய்முறை. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்குற மாதிரி குரு தட்சிணையாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வசிய காப்பு செய்முறைக்கு முதல்ல என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டுக்கம்பி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வேலியெல்லாம் கட்ட பயன்படுத்துவோம் கட்டுக்கம்பி. அதே போல் அந்த கட்டுக்கம்பி இரும்பில் இல்லாமல் செம்பு காப்பரில் வாங்கிக்கணும், சரிங்களா? அதாவது உங்கள் கையை சுற்றி ஒரு காப்பு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையை சுற்றி எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு அளந்து அந்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா கை சுற்றளவுக்கு அந்த கட்டுக்கம்பியை அளந்து பார்த்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த கட்டுக்கம்பியை பிரணவ மந்திரமாகிய ஓம் அப்படிங்கிற சைஸை நீங்கள் வளைச்சி கரெக்டாக அந்த கட்டுக்கம்பியை பெண்ட் பண்ணி ஓம்னு வர்ற மாரி அந்த கட்டுக்கம்பியை வளைச்சி நீங்கள் வச்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு செய்முறை. இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கட்டுக்கம்பி ஒரு கிண்ணத்துக்குள்ளே மூழ்கணும் அந்த அளவுக்கு காப்பர், அதாவது செம்பில் ஒரு கிண்ணம் வாங்கிக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு செம்பு தட்டு வாங்கிக்கோங்க. அதை கிண்ணத்தை வைக்கிறது செம்பு தட்டு வாங்கிக்கோங்க. அந்த கிண்ணத்தை மூடுற மாரி ஒரு செம்பு ஒரு மூடி, சரிங்களா? மூடியோ உள்ள ஒரு சின்ன கிண்ணமோ ஒரு கிண்ணத்தை மூடுற அளவுக்கு ஒரு பிளேட் மாதிரி ஒரு சின்ன பிளேட்டாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது மட்டும் தேவையா போதும். சரி, இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு அருகம்புல்லையே பல வகையான அருகம்புல் இருக்கும், சரிங்களா? அதுலேயே வந்து கொடி அருகம்புல் அப்படின்னு இருக்கும். நான் வந்து ஃபோட்டோ போடுறேன், பார்த்துக்கோங்க தெரியாதவங்க. அந்த கொடி அருகம்புல்லை அமாவாசை அன்னைக்கு மூலிகை சாப நிவர்த்தி பண்ணி கொண்டு வந்துடுங்க. ரொம்ப அதிகம்லாம் தேவையில்லை, முழுசாக வேர் ஆறாமல் மூலிகை சாப நிவர்த்தி பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். வேரோட அந்த கொடி அருகம்புல்லை கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அந்த கட்டுக்கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓம்னு பிரணவ மந்திரத்தில் வளைச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கட்டுக்கம்பியை சுற்றி இந்த அருகம்புல்லை நல்லா நெருக்க சுற்றிக்கிட்டே வரணும். எப்படின்னா நம்ம நூல் சுற்றோம் இல்லையா, அது போல் அந்த அருகம்புல்லை நல்லா டைட்டாக நல்லா சுற்றி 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 அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு மேலேயே அப்படியே சுற்றி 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 பார்த்திங்கன்னா அந்த கட்டுக்கம்பி, அதாவது அந்த செம்பு கம்பி மறைஞ்சி வெறும் அருகம்புல்லாவே தெரியும். அது ஓம்னு எழுதியிருக்க மாதிரி அருகம்புல் வச்சு எழுதுன மாதிரி தெரியும். அது நல்லா முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டுட்டு சுத்தமான மலைத்தேன், அதை அந்த கிண்ணம் செம்பு கிண்ணம் வாங்கினீங்க பார்த்தீங்களா, அந்த செம்பு கிண்ணத்தில் சுத்தமான மலைத்தேனை நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிருங்க. அது உள்ளே இந்த கட்டு, அதாவது செம்பு கம்பியில் ஓம்னு இந்த கொடி அருகம்புல சுற்றி வச்சுருங்க பார்த்தீங்களா, அதை வந்து அதுக்குள்ளே ஊற வச்சுட்டு மேலே ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. அதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இதெல்லாம் மூடிட்டு நீங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இந்த அருகம்புல் எடுக்கிறீங்க. அதுக்கு அடுத்த நாள் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? திங்களாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், இந்த நாளை பொறுத்து கவலையே கிடையாது.
அதை வந்து உங்கள் பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க, நெய் தீபம் ஏற்றிக்கோங்க, தாமரை தண்டு திரி போட்டுக்கோங்க, சரிங்களா? அதற்கு முன்பாக நான் செம்பு தட்டு ஃபஸ்ட்டு ஒன்று வாங்க சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த செம்பு தட்டு முழுக்க முழுக்க பச்சரிசியை வச்சு நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே அந்த செம்பு கிண்ணம், அந்த ஓம்னு அருகம்புல்லால் நம்ம வரைஞ்சி அந்த கம்பியில் அருகம்புல்லை வச்சு சுற்றி இருக்கும் பார்த்தீங்களா, ஓமுங்கிற மாதிரி அதை மூழ்க வச்ச அந்த கிண்ணம் அந்த பச்சரிசி மேலே வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. ஒரு மண்டலம் 48 நாட்கள் அதை ஆடக்கூடாது, அசையக்கூடாது, அதை திறந்து திறந்து பார்க்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. தினமும் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு அன்றாடமாக சாமி கும்பிட்ற மாதிரி ஓம் கம் கணபதியே நமக என்கிற விநாயகரோட மந்திரத்தை ஒரு 18 முறை மட்டும் சொன்னால் போதும். வேறு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் அசைவம் சாப்பிடலாம், இதுக்கு எந்த விரத முறையோ எதுவுமே கிடையாது. தினமும் காலையில் விநாயகரை இல்லை உங்களுக்கு விருப்பமான கடவுளை வேண்டிட்டு அப்படியே இந்த கிண்ணத்தை பார்த்து ஓம் கம் கணபதியே நமக இந்த மந்திரத்தை ஒரு 18 முறை சொல்லிவிட்டு நீங்கள் அன்றாட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் சரி, 48 நாட்கள் அதை ஒரு மண்டலம் கழித்து அதை திறந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள தேன், அந்த நீர்த்தன்மை எல்லாமே எடுத்துட்டு நல்லா பதமாகி வந்திருக்கும். அதாவது நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கும் அந்த அருகம்புல். அப்போ என்ன பண்ணிங்கன்னா அதில் உள்ள அந்த செம்பு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுக்கணும், பார்த்து எடுக்கணும். அருகம்புல் கட்டாயிடாமல் அந்த செம்பு கம்பியை மட்டும் உருகிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஓமுங்கிற மாதிரி அருகம்புல் அழகாக உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி மற்றும் முடிஞ்சதுன்னா செம்பு, சரிங்களா? தங்கம், வெள்ளி, செம்பு இது மூன்றும் சம அளவு எடுத்து உருக்கி ஒரு தகடாக்கி வச்சுக்கணும். அதை உருட்டுற மாரி நல்லா மெல்லிசான தகடாக்கி வச்சுக்கணும். அதை உங்களால் செய்ய முடியாது. நகை செய்கிறவங்க அல்லது இந்த நகையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்களே பத்தர், அவங்கள்ட்டெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. வெள்ளி, தங்கம், செம்பு இது மூன்றுமே சம அளவு கடந்து உருக்கி நல்லா ஒரு நம்ம எந்திரம் வரைவோம் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு நைஸான ஒரு தகடு மாரி வச்சுட்டு அதை சுருட்டிக்கணும். சுருட்டிக்கிட்டு நீங்கள் அந்த அருகம்புல் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா ஓமுங்கிறத, அதை மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக ஆக்கிக்கிட்டு அந்த சுருட்டின அந்த தகடு இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டு நல்லா அடைச்சிடணும். ரெண்டு பக்கமும் அறக்க வச்சு அடைச்சிட்டு அதை வந்து சூரியன் மாரி ரவுண்டாக நம்ம கையில் காப்பு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு காப்பு மாரி செஞ்சு ரெண்டு பகுதியும் ஜாயின் பண்ணிடணும். அவங்கள்ட்ட சொன்னாலே அதை வந்து ஒட்ட வச்சு கொடுத்துருவாங்க. முடிஞ்சிருச்சு உங்களுக்கு இப்போ இந்த வசிய காப்பு முடிஞ்சிருச்சு. சரி, இதுக்கு எப்படி சக்தி ஏற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் வருகின்ற வளர்ப்பிறை புதன்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த இது காப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் பூஜை அறையில் விநாயகர் திருவுருவப் படத்திற்கு முன்பாக ஒரு தாமரை இலையில் இந்த காப்பை வச்சுட்டு ஓம் கம் கணபதியே நமக்கு இந்த மந்திரத்தை 108 ஒரு வீதம் சொன்னால் போதும். வேறு எதுவுமே படையல் நைவேத்தியம் எதுவுமே அவசியம் கிடையாது. ஆனால் மாதம் மாதம் வருகின்ற வளர்ப்பிறை புதன்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லணும். இதுக்கு அந்த வஸ்திரம் இந்த வஸ்திரம் இந்த நேரத்தில் சொல்லணும் அந்த நேரத்தில் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு வந்து கால நேரத்தில் சொல்லலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொன்னால் ரொம்ப நல்லது. அப்படி சொல்ல முடியாதவங்க நீங்கள் சாதாரண நாட்களில் சாதாரண நேரத்திலேயே சொல்லலாம். ஒன்று ஆனால் ஒரு காலைல 9 மணிக்கு மேலே சொல்லாதீங்க, அதுக்குள்ளே சொல்ல பாருங்கள். முடிஞ்சிருச்சுங்க. இந்த காப்பை மட்டும் உங்கள் வலது கையில் போட்டுட்டு போகணும். பெண்களாக இருந்தால் இடது கையில் போட்டுக்கணும். நீங்கள் இப்படி போட்டுட்டு போனீங்க அப்படின்னா மனிதர்கள், பெண்கள் தொடங்கி தெய்வங்கள் தொடங்கி மன்னாதி மன்னர்கள், விலங்குகள் வரைக்கும் உங்கள் முகத்தை கண்ட உடனே உங்களுக்கு வசியம் ஆவாங்க. நீங்கள் சொல்கிறத சொல் பேச்சு கேட்பாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நல்ல விஷயத்துக்கு மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. கெட்ட விஷயத்துக்கு தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ரகசியமான முறை. நான் எந்த சூட்சமும் இல்லாமல் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ரகசியமாக வைக்கப்பட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பு வந்து செஞ்சு போட்டிருப்பாங்க. நம்ம காப்பை பார்த்தாலே தெரியும், அது வந்து நல்லா இரும்பு வெண்கலம் அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கும். சில பேர் காப்பு பார்த்திங்கன்னா ஒரு தகடை சுருட்டி வச்சுருக்க மாதிரியே காப்பு போட்டிருக்க மாதிரியே இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த முறை தான் அவங்க ஒரு சபையில் போகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் மற்றவங்க அனைவருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட வாக்கு சித்தியாக இருக்கும். அவங்க முகம் பார்த்திங்கன்னா ஒரு வசீகரமாக இருக்கும். ஒரு தேஜஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு தெய்வத்தை நம்ம கருவறையில் போயிட்டு தரிசிக்கும் பொழுது நமக்கு என்ன பரவசம் ஏற்படும், தெய்வத்தை பார்த்து எந்த அளவுக்கு பரவசம் ஏற்படுமோ அந்த பரவசம் இந்த வசிய காப்பை போட்டிருக்கவங்கள பார்த்தா நமக்கு ஏற்படும். அவங்க எது சொன்னாலும் கேட்போம். மற்றபடி நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி மாதம் மாதம் வருகின்ற வளர்ப்பிறை புதன்கிழமை அன்னைக்கு மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். பலன் கைமேல் நிச்சயம். ஏன்னா இதை வந்து நான் ஒரு அனுபவ ரீதியான முறையில் சொல்கிறேன். ஏன்னா இதை நான் செஞ்சு நானும் பயன்படுத்தியிருக்கேன், மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களும் பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அதுபோல் கணவன் மனைவி சண்டை இருக்கவங்க ரெண்டு பேருமே இந்த காப்பை செஞ்சு போட்டுக்கிட்டிங்கன்னா ஒருவருத்துக்கு ஒருத்தவங்க அந்யோன்யமாக இருப்பாங்க. வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகும். கண் திஷ்டி முக்கியமாக இந்த காப்பு போட்டுருவங்க மேலே கண் திஷ்டி அறவே ஏற்படாது. அதுபோல் வாகனங்களை செல்றவங்களாக இருந்தால் அசம்பாவிதம், அதாவது இந்த ஆக்சிடெண்ட் அதுமாரி எதுவுமே ஏற்படாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்ணும் கருத்துமாக இந்த காப்பானது உங்களை பாதுகாக்கும் என்பதில் எவ்வித மாற்றமும் கிடையாது. இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.